بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நம்மளோடு நம்முடைய ஆசான் ஷேக் கமாலுதீன் மதினி ஹஃபிலஹுல்லா இருக்கிறாங்க. ஷேக் அவங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகமானவங்க தான். தமிழகத்தில் வந்து தௌஹீது உருவாகுவதற்கு அடிப்படையாக காரணமாக இருந்தவர்களில் மிக முக்கியமானவங்க ஷேக் அவங்க. அதே போல் மற்றவர்களுக்கும் பங்கு உண்டு. இவங்க அனைவரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஆரம்பத்தில் இஸ்லாமியர்களை தவ்ஹீதின் பக்கம் ஒன்று சேர்த்தாங்க. தவ்ஹீதை கொண்டு தான் வெற்றி உண்டு என்ற அடிப்படையில் தவ்ஹீதின் பக்கம் ஒன்று சேர்த்து ஒரு பெரிய ஒரு அமைப்பாக உருவானாங்க. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தோம்னா வந்து அவர்கள் அரசியலில் போய் நாங்கள் வந்து இஸ்லாமிய மக்களுக்கான வெற்றியை தேடுகிறோம் என்ற பெயரில் அரசியலில் சென்று இன்றைக்கு பல்வேறு குழுக்களாக பிரிந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள், குறிப்பாக வந்து தவ்ஹீதுவாதிகள் கூட பல்வேறு குழுக்களாக பிரிந்து ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு கட்சி சார்பாக முஸ்லிம்களுக்குள்ளாகவே சண்டை போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் பின்னடைவை சந்தித்ததற்கு காரணமா இருக்கு. அப்ப இந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் இப்படி நம்முடைய கண் எதிராக, உங்களுடைய கண் எதிராகவே வந்து அந்த மக்கள் இப்படி பிரிஞ்சு போயிட்டாங்களே, அப்ப இப்படி பிரிந்து போன மக்கள் வந்து எப்படி வெற்றி பெற முடியும்? அதே போல வந்து இந்த தௌஹீதை கொண்டு தான் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வெற்றி என்று நம்ம சொல்றோம். அரசியல வந்து போகக்கூடாதுன்னு சொல்றோம். அதற்கான காரணம் என்ன என்பதை வந்து நீங்க மக்களுக்கு சொல்லுங்க ஷேக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம சகோதரர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதாவது தமிழகத்தில் ஆரம்ப காலத்தில் சமுதாய மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடித்தளமாக இருக்கின்ற அடிப்படை கொள்கையை விட்டும் மிக தூரமாக இருந்த கால சூழ்நிலையிலே அந்த மக்களுக்கு இஸ்லாத்தின் தூய வடிவை எடுத்து சொல்ல வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கொள்கையை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு தமிழகத்திலே பிரச்சாரத்தை சுமார் 40 வருடங்களுக்கு முன்னால் நாம் துவங்கினோம். அந்த பிரச்சாரத்தை நாம் துவங்குகின்ற நேரத்திலே தமிழகத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தின் கொள்கையை சரியாக புரிந்தவர்கள், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழியில் சத்திய நபித்தோழர்கள் எவ்வாறு மார்க்கத்தை புரிந்திருந்தார்களோ அதே மாதிரி புரிந்து செயல்படக்கூடிய மக்களும் அரிதாக இருந்தார்கள். அதே மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்களும் மிக மிக குறைவாக, இன்னும் சொல்லப்போனால் அறவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அன்றைய காலச்சூழ்நிலை இருந்தது. ஏறக்குறைய 40-45 வருடங்களுக்கு முன்னால் வரை.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த மக்களுக்கு இஸ்லாமிய மக்களை தட்டி எழுப்ப வேண்டும். அவர்களுடைய அடிப்படை கொள்கை என்ன என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். காரணம், அதிகமான மக்களும் நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சொர்க்கத்துக்கு வழிகாட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் அன்றைக்கு இருந்தது. சொர்க்கம் செல்ல வேண்டுமானால் அதற்கு ஒரே வழி ஏக இறைவனாகிய அல்லாஹுவை சரியாக புரிந்து அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு இணையாக எதையும் ஆக்கக்கூடாது என்ற நபிமார்கள் மக்களுக்கு உணர்த்திய இந்த அடிப்படை கொள்கை. ஆபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக்காதீர்கள் என்ற இந்த தத்துவத்தை, இந்த கொள்கையை மக்களுக்கு சொல்லி ஆக வேண்டும். அது மிக மிக அவசியம் என்ற அடிப்படையிலே பிரச்சாரத்தை நாம் துவங்கினோம். அதுவும் அந்த பிரச்சாரத்தை தமிழகத்துடைய தென்கோடி முனை கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு என்ற பகுதியிலிருந்து தான் அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தினுடைய ஜோதி வீரியம் அடைய ஆரம்பித்தது. அந்த அடிப்படையிலே நாம் இந்த பிரச்சாரத்தை ஆங்காங்கே அங்கொண்டும் இங்கொண்டுமாக இந்த சிந்தனை உருவாகி அவர்கள் பல பகுதிகளிலும் அப்படி சிதறி செயல்படுவதை விட இந்த ஓரிரை கொள்கையை உணர்ந்திருக்கக்கூடிய அந்த கொள்கையினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து அதை செயல்படுத்த வேண்டும், நம்ப வேண்டும் என்ற உணர்வுள்ள அத்தனை மக்களையும் ஒன்றிணைத்து ஒரே ஜமாத்தின் கீழ் நாம் செயல்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த எண்ணத்தை அல்லாஹ் தஆலா நம்மிடத்திலே போட்டார். அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் நம்ம ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற இந்த அமைப்பு. இந்த அமைப்பை பொறுத்தவரையிலே 1987ஆம் ஆண்டு திருச்சியிலே இருந்த தேவரஹால் என்கின்ற ஒரு பழைய அந்த அதிலே ஒரு மாநாடு போடப்பட்டது. அது பொதுவான ஒரு பெயரில் அது போடப்பட்டது. அந்த மாநாட்டில் தமிழகத்தில் ஏகத்துவ சிந்தனை உள்ள அத்தனை சிறு சிறு அமைப்புகளுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவ்வளவு பேர்களையும் அழைத்து இந்த மாநாடு முடிந்த பின்பு ஒரு மஷ்வரா, ஒரு ஆலோசனை கூட்டம் வைக்கப்பட்டது. இந்த பிரச்சாரத்தை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது? தமிழகத்திலே தமிழ் பேசுகின்ற மக்களை மையமாக வைத்தான் பேசுகிறோம். தமிழ் பேசுகின்ற மக்களிடையிலே ஒரு வலுவான ஒரு அமைப்பு இல்லை. ஏகத்துவ சிந்தனை மக்கள் சொல்லுகின்ற பிரச்சார அமைப்பு இல்லை. அந்த அடிப்படையிலே இந்த சிந்தனை உள்ள எல்லோருமாக சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்கி அதன் கீழ் எல்லோரும் செயல்பட வேண்டும் என்ற இந்த எண்ணம் அந்த மக்களுடைய முன்னிலையிலே வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் எல்லோருமே அங்கே வருகை தந்த அத்தனை பேர்களுமே அதை ஆமோதிச்சார்கள். சரிதான், நம் கூட்டாக நாம் ஏகத்துவத்தை செய்வதற்கு ஒரு அமைப்பு தேவை.
அப்படியானால் அதற்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும். அவர்கள் அவரவர்களாக ஆங்காங்கே பெயர்களை செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த ஜமாத் எல்லா ஏகத்துவ சிந்தனை உள்ளவர்களையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டாக, ஒரு கூட்டமைப்புன்னு வரும்போது அதற்கு ஒரு பெயர் வச்சுதான் ஆக வேண்டும் அடையாளமாக. என்ன பெயர் வைக்கலாம் என்ற இருக்கின்ற பொழுது அப்போது நாம் சொன்னோம், நம்முடைய எல்லோருடைய அடிப்படையும் குர்ஆன் சுன்னா, குர்ஆன் ஹதீஸ், அதன் பக்கம்தான் மக்களை நாம் அழைக்கிறோம். அப்படியானால் குர்ஆன் ஹதீஸ் அமைப்பு என்று பெயர் வைப்போம் என்று நாம் சொன்னோம். குர்ஆன் ஹதீஸ் அமைப்பு எந்த இயக்கம் சாராது. அப்போ எல்லோருமே சரி என்று ஒப்புக்கொண்டார்கள். ஒப்புக்கொண்டு அதற்கு அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற பெயரில் நாம் அன்னைக்கு ஆரம்பித்து அதற்கு பின்னால் ஒரு வருடம் கழித்து அதை பதிவு செய்தோம். 1987 இந்த பெயர் உருவாகி செயல்பட ஆரம்பித்தோம். ஆங்காங்கே அந்த பெயரில் பல பகுதிகளிலும் வீரியமாக பிரச்சாரம் துவங்கியது. 1989 இந்த அமைப்பை பதிவு செய்கிறோம். அரசாங்கத்தில் பதிவு செய்கின்ற பொழுது அது ஜம்மியத் என்கின்ற அந்த வார்த்தையை இணைத்து ஆர்கனைசேஷன் என்ற பெயர் கொடுக்கும். அதனால் ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ், குர்ஆன் ஹதீஸ் ஆர்கனைசேஷன் ஜம்மியா என்ற பெயரில் இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்து அந்த பதிவு செய்த நாளிலிருந்தே நான் அதற்கு தலைவராக இருந்தேன். இந்த ஆரம்பத்து 1987 நம்ம ஆரம்பிக்கக்கூடிய ஒன்று சேர்ந்த அமைப்பாக செயல்பட வேண்டும் என்று உருவாக்கி அதற்கு அஹ்லுல் ஹதீஸ் என்ற பெயரை நாம் சூட்டுகின்ற நேரத்திலே அன்றைய அதற்கு ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பாளராக சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர் பொறுப்பில் இருந்தார். ஏறக்குறைய ஒரு ஆண்டு காலம் அதில் இருந்தார். இந்த பதிவு செய்யப்பட்ட நாள் நாம் அதனுடைய தலைவராக இருந்து அதுக்கு நிர்வாகம் கமிட்டி அந்த சட்டத்திட்டங்கள் உட்பட்டு அது செயல்பட ஆரம்பித்தது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் இந்த அமைப்பு துவங்கிய நாளிலிருந்து தமிழகம் முழுக்க பல பகுதிகளிலும் கன்னியாகுமரியிலிருந்து துவங்கி சென்னை வரை, கோவையிலிருந்து துவங்கி ராமநாதபுரம் வரை பல பகுதிகளிலும் பல ஊர்களிலும் இந்த ஏகத்துவ கொள்கை, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதுதான் மார்க்கம், நபிமால் செய்த பிரச்சாரம் தான் இன்றைக்கு தேவை. அது மக்கள் தெரியாமல் இருக்கிறார்கள். தௌஹீத் என்றால் என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்கள், ஷிர்க் என்றால் என்னவென்று புரியாமல் இருக்கிறார்கள். அதை நாம் தெரிந்தாக வேண்டும் என்ற எண்ணம் மக்களுடைய உள்ளத்தில் ரொம்ப வேகமாக உருவாகி இந்த பிரச்சாரம் எங்கெல்லாம் போடப்பட்டதோ அங்கெல்லாம் மக்கள் ஈ மாதிரி முக்கிய ஆரம்பித்தார்கள். கூட்டத்தில் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த பிரச்சாரத்தை உன்னிப்பாக அவர்கள் செவியேற்றார்கள், அவர்கள் கேட்க ஆரம்பித்தார்கள். இந்த ஏகத்துவ பிரச்சாரம் பரவியது. இப்படியே அது வேகமாக பரவி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது 89 ஆரம்பித்து 95 வரை, 95 வரை, 85 95 வரை பிரச்சாரம் பதிவு செய்து முன்னாலே ஆரம்பித்தது. 1995 வரை மிக வேகமாக இந்த ஏகத்துவ பிரச்சாரம் பால் மக்கள் ரொம்ப ஈர்க்க வர ஆரம்பித்தார்கள்.
அப்படி வர ஆரம்பித்த பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகின்ற பொழுது, அது இதற்கு வரலாற்று பின்னணிகள் நிறைய இருக்கிறது. அதெல்லாம் இந்த நேரத்தில் நம்ம சொல்லி விளக்க முடியாது. மக்கள் இந்த ஏகத்துவ சிந்தனை தான் முக்கியம் என்று உணர்ந்து அது சரியான முறையில் பிரச்சாரங்கள் மூலமாக உணர்த்தப்பட்டு, குர்ஆனும் சுன்னாவும் தான் மூலாதாரம், அதுதான் அடிப்படை, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதுதான் மார்க்கம், அதை பின்பற்றுவதுதான் நமக்கு வெற்றி இருக்கிறது என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் மேலோங்கி மக்கள் அணி அணியாக கூட்டம் வர ஆரம்பித்த உடனே இது சிலர்களுடைய கண்ணை உறுத்தியது. இந்த கூட்டம் எங்கெல்லாம் சேருதோ அப்பமெல்லாம் சிலருடைய கண்ணை உறுத்தும். அது யார் என்றால் அது அரசியல்வாதிகள். அவர்களுடைய கண்ணைத்தான் அதிகமாக உறுத்தும். ஏன்னா மக்களை வைத்துத்தான் அவர்களுக்கு ஆட்சியே இருக்கிறது. மக்கள் அணி சேர்ந்தால் தான் அவர்களை சில தேர்வு செய்வார்கள். சாதாரண இயல்பான ஒன்று. அந்த அடிப்படையிலே இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தில் ரொம்ப வீரியமாக ஈடுபட்டு கொண்டிருந்த, பிரச்சாரத்தை வேகமாக சேர்ந்து கொண்டிருந்த அந்த பிரச்சாரர்களை தங்களுடைய சிந்தனைக்கு அல்லது தங்களுடைய அரசியல் சிந்தனைக்கு அரசியல் கட்சி உருவாக்குவதற்கு எப்படி அவர்களை கையில் எடுத்து பயன்படுத்தலாம் என்று சிலர் திட்டம் தீட்டினார்கள். திட்டம் தீட்டி அதன் விளைவாக இங்குள்ள பிரச்சாரர்களை கையில் எடுத்து அரசியல் கட்சி என்று ஒன்று நமக்கு அவசியம் தேவை. அப்படி இருந்தால்தான் நம் அதையெல்லாம் நம்மை எதிர்நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்ள முடியும். இந்த குர்ஆன் ஹதீஸ் ஜமாத்தை வச்சு ஒன்றும் அரசாங்கத்தில் மோதவோ அல்லது கட்சிகளை போவதோ ஒன்றும் எதிர்கொள்ள முடியாது. நம்ம அரசியல் சார்ந்த ஒரு கட்சியை நம்ம இருந்தால்தான் நமக்கு அதை வச்சு நம்ம அரசாங்கத்தை மூவ் பண்ணலாம், மற்ற எதிர்த்து நிற்கலாம், நமக்கு உரிமைகளை கேட்கலாம் கூடிய ஒரு எண்ணம் அவரிடத்துல போடப்பட்டது. அப்படி போடப்பட்டு அந்த சிந்தனை வரக்கூடிய நேரத்தில் நான் அதற்கு முற்றிலுமாக எதிர்த்தேன். காரணம், நம்ம ஒரு உன்னத நோக்கத்தோடு நமது இந்த அமைப்பை, இந்த குர்ஆன் ஹதீஸ் தான் அடிப்படை என்ற அந்த இதை அதன் அடிப்படையிலே மக்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு தூய எண்ணத்தோடு உருவாக்கி அதனுடைய ரிசல்ட், அதனுடைய நத்தீஜா, அதனுடைய நல்ல பிரதிபலனை கண்கூடாக நம்ம பார்த்து கொண்டும் இருக்கிறோம். மக்கள்லாம் வந்து கொண்டு இருக்கிறார்கள், அதுதான் சரி என்று. இப்படி வரக்கூடிய நேரத்தில் இதே போங்கிலேயே நம்ம போய் கொண்டிருக்க வேண்டும். அப்படி போனால் நிச்சயம் நமக்கு வெற்றி இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் அரசியல் இந்த இதுகளுக்கு நாம் அனுமதிக்க மாட்டேன், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நபிமார்கள் என்ன பிரச்சாரம் செய்தார்களோ அதுதான் இதை செய்ய வேண்டும். இதே நமக்கு சிலர் அதை நம்ம எதிர்த்த நேரத்தில் கூட, நம்ம எதிர்த்து இந்த மாதிரி அரசியல் போக மறக்கிறோம் என்ற காரணத்தில் எதிர்த்த நேரத்தில் கூட நான் அவர்களுக்கு தெளிவாக சொன்னேன்.
அதாவது என்னென்ன பிரச்சனைகளை ஒரு முஸ்லீம் என்னென்ன பிரச்சனைகளை வாழ்க்கையிலே சந்திக்க வேண்டும் நினைக்கிறானோ அத்தனைக்கும் இந்த குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே நாம் தீர்வு காணுவோம். குர்ஆன் ஹதீஸ் அமைப்பு அத்தனையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது. என்ன வேண்டுமானாலும் அந்த குர்ஆன் அது எதிர்கொள்ளும். உயிரையே தியாகம் செய்ய வேண்டும் என்று வந்தால் கூட குர்ஆன் ஹதீஸ் என்ற அடிப்படையில் இருந்து கொண்டே அதை நாம் செய்யலாம். அப்படித்தான் அன்றைய நபித்தோழர்கள் எல்லாம் செய்தார்கள், வெற்றி கண்டார்கள் என்றெல்லாம் நான் தெளிவாகவே நாம் சொன்னோம். அதுக்கு நம்ம உடன்படவில்லை அரசியல் கட்சி உருவாக்குவதற்கு, துவங்குவதற்கு. ஆனால் ஷைத்தானுடைய அந்த எண்ணம், அவனுடைய வலுவான அந்த ஆசை காட்டி அந்த சிந்தனையினால ஈர்க்கப்பட்டு அன்றைய கால சூழ்நிலையில பலரும் ஒன்று கூடி இங்கே இருந்து பிரச்சாரங்களை எல்லாம் சேர்த்து வச்சுட்டு ஒரு அமைப்பை அன்றைக்கு உருவாக்கினார்கள். அரசியல் நமக்கு வேண்டும், அதை வைத்துத்தான் நம்முடைய உரிமைகளை எல்லாம் அரசாங்கத்தில் முறையிட முடியும், நமக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், சட்டசபையில பிரதிநிதித்துவம் வேண்டும், நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேண்டும், நம்ம போராடி நம்முடைய இதெல்லாம் பெற வேண்டும் என்பதெல்லாம் அவருடைய சித்தாந்தம். அந்த அடிப்படையில் நாம் இதற்கு நேர் முரண், அதெல்லாம் இல்லை, அது இல்லாமல் அல்லாஹ் விட்டு நம்ம ஒழுங்காக இருந்தால் நம்ம அல்லாஹ் தாலா நிச்சயமாக நமக்கு உமை எத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா, எவன் இறையச்சத்தோடு அல்லாஹ்வுடைய மார்க்கமே குறிக்கோளாக கொண்டு அல்லாஹ் காட்டிய வழியிலே செல்வானானால் அவனுக்கு எல்லா காரியங்களுமே லேசாகிவிடும் என்று அல்லாஹ் சொல்றான். அந்த அடிப்படையில் இதை தான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக் கொண்டிருந்தோம். இருந்தாலும் அவர்கள் என்ன செய்தார்கள், இந்த அமைப்பை அந்த அப்படி உருவாக்கப்பட்டதுதான் இந்த தமுமுக என்கக்கூடிய அந்த அமைப்பு. ஒன்று ஏற்கனவே அது டம்மி அமைப்பாக இருந்தது, ஒரு செல்லா காசாக இருந்து கொண்டிருந்தது. அதை அன்றைக்கு உருவாக்கி வைத்தவர் இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரியவர் குணங்குடி அலிபா என்கக்கூடிய அவர் அதுக்கு தலைவராக இருந்து அந்த அமைப்பு அவருடைய கேராப்பில் இருந்து.
சரி, அதாவது இந்த தமுமுகன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இந்த தமுமுக வந்து ஏற்கனவே இருந்தாதான் அல்லது அப்பதான் உருவாக்கப்பட்டதா, அதை சொல்லுங்க.
அதாவது தமுமுக என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்னக்கூடிய இந்த பேர்ல ஏற்கனவே அது பதிவு செய்யப்பட்டு இருந்தது.
இருந்தது.
அதற்கு பொறுப்பாளியாக இருந்தவர் தான் தற்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர் குணங்குடி அனிபா. குணங்குடி அனிபா என்று சொல்லக்கூடியவர் அன்றைக்கு அவர் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடிய ராமதாசுடைய கட்சியில அவர் மாநில பொருளாளராக இருந்தார்.
பாமக இந்த முன்னாடி
மாநிலத்துக்கு அவர் பொருளாளராக நல்ல ஒரு போஸ்ட்ல அன்னைக்கு அந்த கட்சியில இருந்தார். அந்த கட்சியில இருக்கக்கூடிய காலத்துலதான் சமுதாய பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம் என்று சொல்லித்தான் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற இதை அவரு பதிவு செய்து பண்ணி வைத்திருந்தார்.
ஆரம்பிச்சு
பதிவு செய்து பயிற்சி வைத்திருந்தாலும் செயல்பாடு ஒன்றும் கிடையாது. சும்மா டம்மியாக ஒரு பேரு பதிவு செய்யப்பட்டு வைத்திருக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில தான் 1995 தௌஹீத் இந்த ஏகத்துவ கொள்கையில ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ்ல இணைந்து பயணித்துக் கொண்டிருந்த அவர்கள் மத்தியில ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கட்சி நமக்கு தேவை, நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு அது அவசியம் என்று அவங்க சிந்தனை அவங்களுக்கு வந்த உடனே அவர்கள் பல மாதிரியான நெருக்கடிகள் அவருக்கு வந்து கொண்டிருந்தது. பல காரணங்களால பல நெருக்கடிகள் அவர்களை சந்திக்க ஆரம்பித்த உடனே அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு கட்சி தேவை. நம்ம புதிதாக ஒரு கட்சியை நம்ம ஆரம்பிப்பதை விட ஏற்கனவே ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, அது ஒரு அரசியல் கட்சியில மாநில பொருளாளர் இருக்கக்கூடிய அவருடைய கையில இருக்குது. அதை நம்ம டம்மியா இருக்கும் எடுத்து அதை எடுத்து நம்ம அதிலேயே பயணிக்கலாம், அதையே நம்ம செயல்படுத்தலாம். அந்த கட்சி இணைந்து எல்லோரும் நம்ம என்ன செய்யலாம், பாடுபடலாம், செயல்படலாம் என்கூடிய ஒரு சிந்தனை வந்தது. தமுக என்ற இந்த கட்சியை குடங்குடி அலிபாவிடமிருந்து அவங்க பெறுவதற்கு அது காரணம் என்ன, எப்படி அந்த குடங்குடி அலிபாவுக்கு இவங்களுக்கு எப்படி தொடர்பு வந்தது, அவருடைய கட்சியை போய் ஏன் இவங்க போய் இருக்கணுங்கிறதா இருக்கு. அதுக்கு பின்னணிலாம் இருக்குது. இப்ப அதெல்லாம் இப்ப சொல்லி விளக்க முடியாது. அது நீண்ட அதுக்கு வரலாற்று பின்னணி இருக்கு.
சரி, இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்ப எப்படி கட்சி ஆரம்பிச்சாங்களே, தமுக ஆரம்பிச்சாங்க, ஆரம்பிச்சது கொஞ்ச நாள்லயே அங்க இருந்து இப்ப சகோதரர் பிஜே அதுல முக்கிய பங்கு வகிச்சார், அவர் இருந்தார். அவரு அதுக்கு பிறகு வெளியே போயிட்டாங்க. இப்ப ஏன் வெளியே போனாங்க, அதுக்கு காரணம் என்ன? இந்த அரசியல் கட்சி அவங்க துவங்கி அவங்க இஸ்லாமிய சமுதாய மக்கள் கண்ட நன்மைகள் என்ன?
அதான் சொல்றேன்ல, இவங்க குர்ஆன் ஹதீஸ் அமைப்பா இருக்கக்கூடிய ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் மட்டும் இருந்தா அது போராது, அதுல வந்து நம்ம ஒன்றும் சாதிக்க முடியாது. உலக விஷயங்களுக்கு நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்காதான் போலீஸும் போகணும், கவர்மெண்ட் போகணும், கோர்ட்டுன்னு போகணும், உரிமைகளை நம்ம பெறணும். இப்படியெல்லாம் பெறதுக்கு ஒரு அரசியல் சார்ந்த ஒரு கட்சி தேவைதான் ஒரு போனாங்க. அதுதான் தமுக இந்த ஒரு இதை ஆரம்பிச்சாங்க. தமுக அன்னைக்கு நம்ம ஜம்மியாவோட பிரச்சாரகராக இருந்திருந்த அவர் ஜெயலலிதா அவரை அன்னைக்கு தலைவராக ஆக்கி அங்க ஏகபோகமா அங்க பிரச்சாரங்கள் ஆரம்பிச்சு. அன்னைக்கு அந்த தமுகவுல தமுகன்னு புரித ஆட்கள் யாரும் கிடையாது. நம்ம ஜமாத்துல இருந்தவங்க ஆட்கள் அன்னைக்கு பயணித்துக் கொண்டு இருந்தவர்கள் தான் அன்னைக்கு அவங்களுக்கு தேவைப்பட்டது.
தேவைப்பட்டு
அன்னைக்கு அதை வச்சுதான் கட்சியை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. தமுக கூடிய கட்சியை ஊர் ஊரா போய் அதுக்கு பிரச்சாரம் பண்ணி மக்களை எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சாங்க.
தௌஹீது வர்றதுக்கு தமிழ்
இதை நம்பியாக்கிட்டாங்க. குர்ஆன் ஹதீஸ் இருக்கக்கூடிய ரெண்டாவது மாதிரி ஒதுக்கிட்டு அதுதான் முக்கியத்துவம் சொல்லி ஆமா அது நடந்துச்சு.
நீங்க சொன்னது நடந்துருச்சு. எதை கவலைப்பட்டீங்களோ பயந்தீங்களோ நடந்துருச்சு அதுல.
அது இங்கே உடைச்சிட்டு இதை நம்பியாக்கி அதை ஒரிஜினல் ஆக்கிட்டாங்க.
ம். ம்.
இது அடிப்படையான கொள்கை ஜமாத்தோ குர்ஆன் ஹதீஸ் இந்த ஏகத்துவ கொள்கை படுத்து வந்த இந்த குர்ஆன் ஹதீஸ் அது ஓரம் கட்டிட்டு அவங்க தமுக கூடியதை வீரியமாக ஊர் ஊரா போய் சொல்லி இது இதுல நீங்க சேரணும் சேரணும்னு சொல்லிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணி நம்ம உரிமைக்காக வேண்டிய குரல் கொடுக்கணும், உரிமை போராடணும், அரசாங்கத்தை எதிர்த்து போராடணும்.
ம். ம். இப்ப இன்னொரு கேள்வி நான் கேட்கிறேன். இன்னைக்கு நம்ம அந்த அரசியல் கட்சியில பயணிக்கக்கூடிய அந்த மக்களை பாக்குறோம், அவங்கள்ட்ட இஸ்லாம்ங்கிறது பெருசா கிடையாது. இஸ்லாத்துல பல கொள்கைகளை வந்து சமரசம் செஞ்சுட்டு மாற்று மத மக்களோட போய் சேர்ந்து அரசியல் லாபத்தை எதிர்பார்க்கறாங்க. அப்ப இதுக்கு ஒரு காரணம் என்ன? அதாவது இந்த தௌஹீதை விட்டுட்டு அரசியலை மட்டுமே முன்னிலைப்படுத்தியதான் காரணமா இருக்குமா?
அதாவது அதான் தொடரல, எந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த தமுகக்கூடிய இதை கட்சி அவங்க ஆரம்பித்தாங்களோ அந்த நோக்கத்தை அவர்களால் நிறைவேற்ற முடிந்ததா என்றால் முடியவில்லை.
ம். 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 ம்.
நம்ம ஏகத்துவ கொள்கையின் அடிப்படையில எல்லா சகோதரர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையை ஒருங்கிணைத்தோம்.
ம்.
அதுல எல்லாரும் ஒருங்கிணைத்து வந்தார்கள், அதை சாதித்தோம்.
ம்.
அதே இதுல நம்ம போயிட்டு இருந்தா இன்னைக்கு தமிழகத்துல தமிழகம் முழுக்க தமிழகத்தை மையமாக வைத்து அதே சிந்தனையில எந்த ஒரு உயிரோட்டத்தோட ஏகத்துவ பிரச்சாரத்தை குர்ஆன் ஹதீஸுடைய ஒளியில நம்ம ஆரம்பிச்சு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்.
ம். ம். சமரசம். ம்.
அதையே நின்று அதை தாண்டி வெளியில உலகாய சிந்தனை பக்கம் போகாம இந்த இதுலயே நம்ம இந்த செயல்பட்டு இருந்தால் அல்லாஹ்வுடைய கிருபை காரணத்தினால இன்றைக்கு அதே நிலையில இந்த அமைப்பு இன்றைக்கு திருவிட எல்லோரும் ஒருங்கிணைந்து இருந்திருந்தா தமிழகத்தில பாதிக்கு மேற்பட்ட பூர்வீக பள்ளிவாசல்கள் எல்லாம் ஏகத்துவ சிந்தனை பள்ளிவாசல்களாக மாறி அதனுடைய அறிகுறிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அதை நான் பல கூட்டங்களை கூட நான் சொல்லி காமித்தேன். இதே கொள்கையில நம்ம பயணித்து போவோமானால் சத்தியத்தை வீரியத்தோட நபிமார்கள் செய்த பணியை அதே இஹ்லாஸோட நம்ம செய்தால் நிச்சயமாக தமிழகத்தில் உள்ள அதிகமான கிராமங்களிலும் நகரங்களிலும் உள்ள மக்கள் மார்க்கம் தான் தெரியாமல் இருக்கிறார்கள். நம்ம சொல்லிக் கொடுக்கும் போது கண்டிப்பா அதை புரிஞ்சு அதை எதிர்க்க மாட்டாங்க.
ம்.
விலை போச்சு, அதான குர்ஆன் ஹதீஸ் தானே, அதாவது நபிமார்கள் செய்த தெரிஞ்சுதானே சொல்றாங்க சொல்லி ஆதாரத்தை எடுத்து வைக்கும்போது கண்டிப்பா ஏற்றிருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்ப இவர்கள் எந்த நோக்கத்தோட புரிஞ்சு போய் அரசியல் வேணும், உலகம் வேணும், உலக ஆதாயம் வேணும், உரிமை வேணும் என்னெல்லாம் சொல்லி போனா அதை அவங்களால் சாதிக்க முடியவில்லை.
ம். புரியுது.
போன கொஞ்ச நாள்லயே அந்த அந்த அமைப்பு சிதறி போய்விட்டது.
ம்.
தமுக இந்த அமைப்பிலிருந்து விட்டுட்டு அங்கே உருவாக்கினவரெல்லாம் சிதறி நாலா திசையிலும் சிதறி விட்டார்கள். தமுக ஆட்சி, மமக ஆட்சி, அதால ஜனநாயக கட்சி ஆட்சி, அதால பல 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 பிரிவுகள். அவங்க அந்த உருவாக்கின அந்த எந்த நோக்கத்தோட உருவாக்கினார்களோ அந்த நோக்கத்தை மக்களை கொண்டு சேர்க்கவில்லை.
ம்.
ஆரம்ப காலத்துல மிக வீரியமாக அங்கங்கே போய் குஜராத் மக்களை கொண்டு சேர்ந்தாலும் இந்த அரசியல் போட்டிகள், பொருளாதார சுரண்டல்கள், நீ பெரியவனா நான் பெரியவனா இந்த அந்த சிந்தனை இதெல்லாம் வந்ததுனால சிதறி சின்னாபின்னமாயிட்டாங்க.
ம். ம். ம்.
இந்த தேதி வரை அது சிதறி கிடக்கு.
ஒற்றுமை.
ஜம்மியத்து ஆரிஃபான இது அமைப்பு ஆரம்பித்த நேரத்துல இப்போ காணக்கூடிய எந்த ஒரு அமைப்பு அன்னை இருக்கவில்லை. தமுக மக்கள் கட்சி, ஜாமுக, ஐமுக, அதுதான் என்னது பாஜக, தௌஹீத் ஜமாத்தின் கூடிய ஊருக்கு ஊர் தௌஹீத், அனைத்து தௌஹீத் கூட்டமைப்பு, தமிழ்நாடு தௌஹீது, இந்திய தௌஹீது, தேசிய தௌஹீது, யூனிவர்சிட்டி தௌஹீது, ஊருக்கு ஊர் தௌஹீது, இப்படி எல்லாம் குற்றவரான போன ஒண்ணு அன்னைக்கு இருக்கிறது.
இல்லக்கா. இல்ல. இதுக்கப்புறம் தான் எல்லாம் வருது.
எல்லாம் நம்ம ஜமாத்தை உடைச்சிட்டு போனவங்களால அவங்க உலகாதாயத்துக்காக வேண்டிதான் உடைச்சிட்டு போனாங்களே தவிர இதுக்கு பின்னணியில மார்க்கங்கிறதே கிடையாது. நம்ம சரியான கொள்கையில இருக்கு, நம்மளை அவங்க விமர்சிக்க முடியாது. குர்ஆன் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று சொல்லி மக்களை சரியான முறையை நபிமார்கள் காட்டிய முறையில நம்ம போயிட்டே இருந்தோமே தவிர அதை அந்த கொள்கையை யாராலும் விமர்சிக்க முடியாது. நம்ம சொன்ன பிரச்சாரத்தை எந்த ஒரு இந்த காலத்தை இவங்க போலியான சில காரணங்களையும் சில குற்றச்சாட்டுகளையும் சொல்லி வைத்து நம்ம ஜமாத்திலிருந்து மக்களை ஓரம் கட்டுவதற்காகவும் அவர்களுடைய கட்சிகளுக்கு ஆள் சேர்ப்பதற்காகவும் செய்த ஒரு செட்டப் தான்.
ம்.
அந்த அடிப்படையில் போனாங்கல்ல. இன்னைக்கு அவங்களால ஒண்ணும் செய்ய முடியல, அந்த கட்சியை ஒருங்கிணைக்க முடியல, அதன் கீழே மக்களை கொண்டு வர முடியல, எதையும் இந்த நாட்டை சாதிக்க முடியல, ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியல, தங்களுடைய உரிமைகளை பெற முடியவில்லை. இவர்கள் போர்க்கொடி தூக்குகிறார்கள். இந்த பாபரி மசீதை காரணமாக காட்டி கட்சியை ஆரம்பித்தார்கள். பாபர் மசீதை மீட்க முடிந்ததா?
ம்.
பாபர் மசீதை உடைக்கக்கூடிய நேரத்தில் என்ன பார்த்துக் கொண்டிருந்தார்கள்? அது உடைத்து முடிந்த பிற்பாடு அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர் இன்னொரு பாபர் மசீதை அவர்களால் கட்ட முடிந்ததா? கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுக்குமோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னார்கள். இதுக்காக போராட்டம் நடந்தது.
ம்.
இன்னைக்கு அவன் அந்த ஏக அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்கு உருவாக்கப்பட்ட அந்த பள்ளிவாசலை இடித்து இன்னைக்கு அதுக்கு பதிலாக ஷிர்க்கை அரங்கேற்றுகிட்ட மாபெரும் ஒரு கட்டடத்தை உருவாக்கி விட்டான், ஆலயத்தை. இதுதான் இவர்களால் செய்ய எதிர்கொள்ள முடியவில்லை. அதே மாதிரி இஸ்லாத்தை எதிர்நோக்கிக் கொள்ளக்கூடிய எத்தனை பிரச்சனைகள், முத்தலாக் பிரச்சனை போராடினார்கள், அதை சாதிக்க முடிஞ்சதா? பெண்கள் விஷயத்தில் இருக்கக்கூடிய அதை சாதிக்க முடியுதா? ஒண்ணுமே சாதிக்க முடியவில்லை. இன்னைக்கு வக்கும் இதுகளை எல்லாம் கை வைத்து அதையெல்லாம் ஆக்கிரமிக்கிறான், அதை எதிர்கொள்ள முடிந்ததா?
ம்.
சும்மா ரோட்டில் கிடந்து கத்தினா கிடைச்சிருமா? அதுதான் இவங்க செய்த சாதனைகள் எல்லாம். ரோட்டில் கிடந்த ஆர்ப்பாட்டம் என்ற பெயர்களை கத்தினதும் மக்களை கூட்டி கிளறி விட்டதும் இதுதானே தவிர இதுதானே இவங்க அரசாங்கத்திலிருந்து எந்த ஒன்றையும் என்ன செய்ய முடியவில்லை, பெற முடியவில்லை.
பெருசா பண்ணி.
அதே காரணம் வந்து இஹ்லாஸ் அடிபட்டு போய்விட்டது. அல்லாவுக்காக வேண்டி நம்ம செய்யறோம் என்று இறங்கவில்லை.
ம்.
அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் இதயங்களை. ஆனால் வெளிப்படையை பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய புகழ் ஓங்க வேண்டும் என்பதற்கு தான் நம்ம அமைப்பு உருவாக்கப்பட்டது.
ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் என்ற அமைப்பு உருவாக்கினால் அல்லாஹ்வுடைய புகழ் வாங்க வேண்டும், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே ஏகத்துவப்படுத்த வேண்டும், அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹ் அல்லாஹ்வில் வணங்குகின்ற இணை வைத்தல் அடித்து ஒழிக்கப்பட வேண்டும். இவர்கள் பிரச்சாரம் ஆரம்பித்த இணை வைத்தலை ஒழிக்க முடிந்ததா? இன்னைக்கு இணை வைப்பு இன்னைக்கு தமிழகத்திலே வீரியமாக தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இதை அவர்கள் எதிர்த்தார்களா? என்னைக்காவது இந்த இணை வைத்தலை எதிர்த்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்திருக்காங்களா? அப்போ இவங்களுடைய நோக்கம் உலகத்தை அடைய வேண்டும், உலக சிற்றின்பத்தை அடைய வேண்டும், உலக உரிமைகளை அடைய வேண்டும். அதுதான் மையமாக வைத்து இறங்கினாலே தவிர அந்த நோக்கம் அவர்கள் நிறைவேறவில்லை, சிதறிவிட்டார்கள். நம்ம என்ன செய்தோம்? நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் பெருசு, அந்த ஏகத்துவ கொள்கை தான் நமக்கு முக்கியம் என்று சொன்ன இதுல உறுதியா இருந்ததுனால அன்னைக்கு நம்ம அதை ஸ்ட்ராங் அன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறோம். அதாவது எந்த நோக்கம் நோக்கம் சிதறி பல கூறுகளாக சின்னாபின்னமாக சிதறி போய்விட்டார்கள். இதை திரும்ப அவர்களை ஒருங்கிணைப்பது என்பதெல்லாம் இதை முடியாமல் இருந்து கொண்டிருக்காது.
கஷ்டம்.
அதனால நான் இந்த அரசியலுக்கு சிதறி போனவர்களுக்கு உயர்வான நோக்கத்துக்காக உருவாக்க ஒரு அமைப்பிலிருந்து மக்களை பிரித்து சென்று தனி இயக்கம் கண்டு அரசியல் பேரில் கண்டவர்கள், அது மட்டுமல்லாம கட்சிகள் தனக்கென தன் அமைப்பு வேண்டும், பதவி வேண்டும் என்பதற்காக நம்ம அமைப்பின் மீது அவதூறுகளை சொல்லிக் கொண்டு பல பல ஜமாத்துகளாக போனவர்கள் அத்தனை பேர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், அவ்வளவு பேரும் மீள வேண்டும்.
ம். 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 ம்.
எந்த அடிப்படை கொள்கைக்காக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமத்து தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக நம்ம ஆரம்பத்தை உருவாக்கணுமோ அதுல எல்லோரும் ஒன்றிணையும். அப்பதான் வெற்றி கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இந்த சத்திய பிரச்சார பாதையில சரியாக நம்ம பயணிக்கக்கூடிய நேரத்துல இந்த துனியாவை நம்ம காலடியில வந்து கொட்டுவான்.
அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான்.
வாக்குறுதி கொடுத்தா அல்லாஹ் ஆட்சி அதிகாரம் கையில வரும். வாதல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி லயஸ்தக்லிஃபன்னஹும் கமா இஸ்தக்லஃப அல்லதீன மின் கப்லிக்கும் வலயுமக்கினன்ன லஹும் தீனஹும் அல்லதீ இர்ததா லஹும் வலயுபத்திலன்னஹும் மின் பஅதி கௌஃபிஹிம் அம்னா யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன பி ஷைஅ யஅபுதூனனி லா யுஷ்ரிகூன, என்னை மட்டுமே வணங்குவார்கள், எனக்கு எதையும் இணையாக்க மாட்டார்கள்.
ليمكنن الذي ارتضى لهم ليبدلنهم من بعد يعبدون
இந்த தத்துவத்தை எல்லா அமைப்புகளும் செயல்பட முன் வந்தால் அல்லாஹ்வுடைய வெற்றி நிச்சயம்.
அல்லாஹ் தருவான். அல்லாஹ் வாக்குறுதி.
நபியார்களுக்கு கொடுத்த அந்த வெற்றி நிச்சயம் நமக்கு கிடைக்கும். இந்த அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல். ஆனா எல்லா கட்சிக்காரர்களும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலை போட்டு கண் முன்னால் காணப்படுகின்ற பதவி, ஆசை, கூட்டம், மக்கள் சக்தி, இதெல்லாம் இதை கண்டின்னு போயிட்டு அதனால ஒண்ணு சாதிக்க முடியும். ஒண்ணு, இன்னைக்கு இஸ்லாத்துடைய எதிரிகள் பல கோணங்கள்ல இந்த சூழ்நிலைய தமிழகத்துடைய அரசியல் களத்தை நாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இஸ்லாத்துடைய எதிரிகள் திட்டமிட்டு செய்கிறார்கள். இஸ்லாமிய சமூகத்தை எப்படி சிதறடிக்கலாம், பல கூறுகளாக பிரிக்கலாம் என்பதற்காக சில உதிரி கட்சிகள், சினிமாக்காரர்கள், மற்ற கூத்தாடிகள் இவர்களெல்லாம் கட்சியை வைத்துக் கொண்டு முஸ்லிம் பெண்களை, புர்கா அணிந்த பெண்களை தன்னுடைய பக்க வலதும் இடதுமாக வைத்துக் கொண்டு மக்களுக்கு பிளாஷ் பண்றான். முஸ்லிம்களுடைய அந்த சிந்தனை தன் பக்கம் இழுப்பதற்கும் இஸ்லாமிய பெண்களை இவர்கள் பக்கம் எங்கள் பக்கம்தான் இருக்கிறார்கள் காடுகளை அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு இன்றைக்கு அரசியல் கட்சிகள்லாம் போய் அவங்களுடைய உள்நோக்கம் இஸ்லாத்துடைய எதிரிகள் இந்த சமுதாயத்தை சிதறடிச்சு அந்த ஒற்றுமையை குறைக்க வேண்டும். ஒன்றுபட்டு ஒரே வாங்க சேர்ந்து ஒரு இடத்துல போய் அவங்க ஆதரவு கொடுத்துடக்கூடாது என்பதற்காக சிதைப்பதற்கு செய்யக்கூடிய மாபெரும் சதி பகிரங்கமா தெரியும். அதுல சில பொட்ட பிள்ளைகளும் போய் என்ன செய்தாங்க, மாட்டிக்கிட்டு சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, எதுக்கு வேண்டிங்கிறதே தெரியல.
பேசிட்டு
அவங்க போய் அந்த சிக்கலை மாட்டி அவங்கள படம் காட்டி இந்த அரசியல்வாதிகள் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இதே ரொம்ப கவனமாக நாம் சமுதாயம் சந்திக்க வேண்டும். இன்றைய கால சூழ்நிலை முஸ்லிம்களுக்கு எதிராக அத்தனை சூழ்ச்சிகளும் கொண்டு திரட்டப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே முஸ்லிம்கள் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டிலே இருக்க வேண்டும், அவங்களுடைய சக்திகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை புரிந்து செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், ஷேக் அவங்க மிக அருமையாக சொன்னாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஷேக் அவங்க அந்த வருத்தத்தை வந்து பூர்த்தி செய்வானாக. ஷேக் அவங்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உடல் ஆரோக்கியத்தையும் கல்வி ஞானத்தையும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.